நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, விழி திறக்கும் ராகு, வழி கொடுக்க போகும் சனி, இதனால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகும் கேது பகவான். ஆமாங்க, நீங்க விழி திறந்திருந்தால் உங்களுடைய பட்ஜெட் லாபம் தான், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. தீபாவளிக்கு பின் பொங்கலுக்கு முன் மற்ற எல்லா கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற நடக்கப் போகின்ற பலனை இன்றைய ஒரே பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கொடுத்துற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசி ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய மகரத்திற்கு இரண்டாம் வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். ஜூன் மாதம் வக்ரம் அடைந்தவர் நவம்பர் பதினைந்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ உங்களுடைய ராசியை பொறுத்தவரை, ராசிநாதனை பொறுத்தவரை இரண்டாம் வீடான கும்பத்துல உங்க ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை, அதாவது மீண்டும் தன்னுடைய சுயபலத்திற்கு வரக்கூடிய நிலை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதான். ஸோ இதுவரை ஏற்பட்ட தோல்வி துரோகம் இனி ஏற்படாது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை ஏறுமுகம்தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கையிருப்பு படிப்படியாக உயரும், தேவையில்லாத விரய செலவுகள் நிச்சயம் குறையும், சேமிப்பு உயர்வதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. கண்டிப்பா வேலை தொழில் ரீதியான முன்னேற்றமும் லாபமும் உறுதியாக கிடைக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ உங்களை பொறுத்தவரை இந்த இரண்டில் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிகமான சனி பகவானை ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சிக்கு முன்பு வரை அந்த சனி அந்த நிலைமையில தான் இருக்க போறாரு, அதாவது பொங்கலுக்கு முன்பு வரை. ஸோ அதனால கண்டிப்பா தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதனால விதிக்காரகன் உங்களுக்கு அந்த வழியை கொடுக்க போகிறார். ஆமாங்க, வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்காத துணையை, அதாவது தடைப்பட்ட அந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, அந்த திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கப்படாத துணையை உங்களோடு சேர்த்து வைக்க போகிறார். ஆமாங்க, திருமணம் தங்கு தடையின்றி நடக்கும், குடும்பம் உருவாகிவிடும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், குடும்பத்துல முக்கியமான நபர்கள் விலகி சென்றிருந்தால் அல்லது உங்களுக்கு விரோதியாக மாறி இருந்தால் அவருடைய மனம் மாறுவார்கள், குணம் மாறுவார்கள். அதனால் உங்களுடைய குடும்பத்தில் மீண்டும் ஒற்றுமையும் சந்தோஷமும் ஏற்படும். ஸோ விதிக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சனிவான் முதல்ல உங்களுக்கு குடும்பத்துக்கு உண்டான நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கிறார். குடும்பத்துல கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய குறிப்பு, கூடுதல் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாரிசு வருவதால் கூடுதல் பொறுப்புகளும் கடமை உணர்வு உங்களுக்கு இருக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. வேலை போல கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குன்னு சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் தன சேமிப்பு கண்டிப்பா உயரும். மறைமுகமான சில வேலை தொழில் மூலமாக அல்லது மறைமுகமான வழிகளில் பண ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு.
இந்த பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், அதாவது ஏற்கனவே நீங்க ஏதாவது ஒரு தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அப்படிப்பட்ட பணம், கொடுத்த பணம் திரும்ப வருமா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட காணாமல் போன பணம், விட்டு போன பணம், ஏற்கனவே முதலீடு பண்ண பணம், அப்படி பணமானது திருப்பி உங்க கைக்கு வரும். அதற்கு விதிக்காரன் என்று சொல்லக்கூடிய சனி வழிவகுத்து கொடுக்கிறார். இதுல ராகு மூன்றாம் வீட்டிலிருந்து விழி திறக்கிறார். ஆமாங்க, நிச்சயமான முறையில முயற்சின்னு சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்துல மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கக்கூடிய, அதாவது மீனராசில அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த வழியில போகணும், எந்த திசையில போகணும், என்னுடைய பிரச்சனையை தீர்வதற்கு எந்த வழியில என்ன ஸ்டெப் எடுத்தா எனக்கு தீரும் அப்படின்னு தெரியாம இருந்த உங்களுக்கு ராகு அதுக்குண்டான வழியை கொடுக்கிறார். இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி அடைஞ்சு இரண்டாம் வீட்டுக்கு வந்துருவார். ஸோ அதனால இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ராகு கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பினை கொடுப்பார். அந்த வழியில் வேலைக்குண்டான மாற்றத்தையும், அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளில் ஒரு நன்மையான ஒரு காரியத்தையும், உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை பெறுகின்ற ஒரு முயற்சியில ஒரு வெற்றியையும் கொடுக்க போறார். அந்த வெற்றியை பெறுவதற்குண்டான வழிவகையும் ஏற்படுத்தி கொடுக்க போறார். விளையாட்டு முதல் அரசியல் பதவி வாய்ப்பு வரை உங்களுக்கு கிடைக்காத வெற்றியை பெற்று தருவதில் ராகுபான் உங்களுக்கு வழிகளை காட்டுவார். ஸோ சினிமா வாய்ப்பாக கூட இருக்கலாம். ஸோ எந்த ஒரு துறையாக இருந்தாலும், எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துல நீங்க போராடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட விஷயத்தில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை காட்டி விடுவார் இந்த ராகு. அது இந்த தைப்பொங்கலுக்கு முன்பாகவே அந்த வழி வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். அது எந்த வாசம் இல்லை. இன்னொரு பக்கம் ஒன்பதாம் வீடான, அதாவது மகரத்திற்கு ஒன்பதாம் வீடு கன்னி, அந்த கன்னியில கேது அமர்ந்திருக்கிறார். பாக்கியத்தில் இந்த கேது அமர்ந்திருக்கிறார். ஞானத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த கேது பகவான். அதனால குடும்பத்துல மருத்துவ செலவு, நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கொடுக்கிறார். அதே நேரத்தில் உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்களை விட அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க, உங்களோட பதவி உயர்வில் இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சல் குறையும். அப்படிப்பட்டவர்களால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டியாக இருந்தால் அவர்கள் விலகுவார்கள். அதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு யோகம், மருத்துவத்துறை, கல்வித்துறை, ஆன்மீகம், இந்த நான்கு துறையில் நீங்கள் சம்பந்தப்பட்டால், உங்களுக்கு தொடர்பு இருந்தால் அந்த துறைகளில் உங்களுக்கென ஒரு அங்கீகாரம், உங்களுக்கென ஒரு இடம் கிடைக்கப் போவது நிச்சயம். ஸோ இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு ஐந்தாம் இட ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்ரமாறார். பொங்கல் முடியும் வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பார். அந்த வக்ர குருவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய மகரத்திற்கு பனிரெண்டாம் வீடான தனுசுக்கும் மூன்றாம் வீடான மீனத்திற்கு அதிபதியாகத்தான் இந்த குருவான் இருக்கிறார். அவர் வக்ரம் அடைந்தால் கண்டிப்பா விரயம் குறையும். ஏன்னா பன்னெண்டு குறைவர், விரய செலவுகள் நிச்சயம் குறையும். தேவையில்லாத விரய செலவு குறைஞ்சு போயிடும். அதுல இருந்து மாற்று கருத்தம் இல்லை. முயற்சி ஸ்தானத்தில், அதாவது மூன்றாம் வீட்டுல அந்த மீனராசியில் ராகு இருக்கிறார்.
குரு செய்யாத வேலையை ராகு செஞ்சு விட்டுருவார் உங்களுக்கு. அதனால ராகு இருக்கும்போது அந்த வழி கிடைச்சுன்னா அதுல கவலைப்பட வேண்டாம். இந்த பன்னிரெண்டுக்குரிய குரு ஐந்துல வக்ரமா இருக்கிறதுனால தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனை, செலவு இவை அனைத்தும் குறையும். தேவையில்லாத உயர்ந்த ஒரு படிப்புக்காக நீங்க தேவையில்லாம செலவு பண்ணியிருப்பீங்க, அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்புக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, அல்லது படிப்பு விஷயத்தில் ஒரு கொஞ்சம் கோட்டை விட்டுருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த கல்வி விஷயத்தில் ஏற்பட்ட செலவுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. ஸோ இதே வைக்க போறாங்க. இன்னொரு பக்கம் சூரிய பகவான் இப்போ ஐப்பசி மாசத்துல அவர் துளாராசியில் இருக்கக்கூடியவர் அப்படியே அதுக்கடுத்து கார்த்திகை மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசிக்கு வரப்போறார். இந்த விருச்சிக ராசிக்கு வரும் பொழுது சனிவனுடைய பத்தாம் பார்வை அவருக்கு கிடைக்குது. உங்களுடைய மகரத்திற்கு எட்டுக்குரியவன், அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி தான் சூரியன். அவர் பதினொன்னுல விருச்சிக ராசியில வந்து அமரும் பொழுது அங்க சனிவனுடைய பார்வையும் வக்ர குருவனுடைய பார்வையும் கிடைக்குது. இப்ப சனி பார்வைக்கு தான் பலம் அதிகம், ஏன்னா குரு வக்ரமா இருக்கிறாரு. அதனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு நடக்காத கிடைக்காத ஒரு விஷயத்தை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறார். ஸோ அரசாங்க விஷயத்துல எந்த விதமான விஷயத்தில் நீங்க முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி இது நாள் வரை எப்படி தள்ளிக்கொண்டே போச்சோ தெரியாது. ஆனா சனி பகவான் அதை முடித்து வைக்கக்கூடிய முற்றுப்புள்ளியே வைக்கிறார். ஸோ அதன் ரீதியாக நிச்சயம் அரசாங்க வழிகளில் தந்தை வழிகளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடந்தே முடிவு பெறும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே சூரியன் அப்படியே மார்கழி மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு பனிரெண்டாம் வீடான உங்களுக்கு தனுசு ராசிக்கு வந்து சேர்றாரு. ஸோ கண்டிப்பா வீடு மாற்றம், இடம் மாற்றம் அல்லது அதற்குண்டான மாற்றத்தை செய்வதற்கு அல்லது சொத்துக்களை வாங்கணும் அப்படின்ற முயற்சி ஈடுபடக்கூடிய அதுக்கு ஸ்டெப் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு இருக்க போதுங்க. அது என்ன சந்தேகம் இல்லை. வாழ்க்கை துணையால் வரவும் அல்லது ஒரு மாற்றமும் ஏற்படும். அப்படியே தை மாதம் உங்களுடைய மகர ராசிக்குள் அடித்து வருகிறார். மகர ராசியில் ஜென்மத்தில் உங்களுடைய ராசியில சூரியனும், இரண்டாம் வீட்டுல சனியும், மூன்றாம் வீட்டுல ராகும் என வரிசை கட்டி இந்த கிரகங்கள் நிற்க போகுது. இதுல சூரியன் ஆத்மகாரகன், நவகிரகத்திற்கு தலைமை கிரகமே அவர்தான். அவர் உங்களுடைய ராசியில் அமரும் பொழுது இரண்டில் இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு நற்பலனை அதிகமான முறையில கொடுப்பாரு. அந்த விதத்தில் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெப்பம் சம்பந்தமான பிரச்சனை, ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனை, கரண்ட் சம்பந்தமான விஷயம், இதுல மட்டும் நீங்க கவனத்தோடு இருந்துக்கணும். மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். ஸோ சூரியன் ஜென்மத்தில் வந்து அமர்கின்ற பொழுது இன்னொரு நற்பலன் உண்டு. அரசாங்க வழி லோன் சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் உயர்ந்த பதவி, பொறுப்பு, அங்கீகாரம், பட்டம், பெயர், புகழ் இவை அனைத்தும் உங்களை தேடி வரும். அது உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தாலும் உங்களுடைய திறமையாலும் உங்களுடைய உழைப்பாலும் கிடைப்பது உறுதி. அதை குறிக்கக்கூடிய கிரகமான சனி இரண்டில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு அந்த முயற்சிக்குண்டான வழியும் வெற்றியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு பொங்கலுக்கு முன்பாக நடந்து விடுகிறது. ஸோ வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் மகர ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய தெய்வம் என்றால் அது கால பைரவர்.
ஸோ தவறாமல் அந்த காலபைரவரோட வழிபாடை தேய்பிறை அஷ்டமி திதி ஒன்றோ அல்லது திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலோ காலபைரவரை போய் வணங்கிட்டு ஒரு தீபமேற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.